தனி வட்டியை பொறுத்த வரைக்கும் இருபத்தி மூணு மாடல் மட்டும் தான் இருக்குது. இந்த இருபத்தி மூணு மாடல் மட்டும் நீங்கள் பார்த்தாலே எக்ஸாமில் தனி வட்டியிலேருந்து எந்த கொஷின் கேட்டாலுமே உங்களால் ஈஸியாக ஆன்சர் பண்ண முடியும். எக்ஸாமுக்கு இதுலேருந்து ஒன்றுலேருந்து ரெண்டு கொஷின் கண்டிப்பாக கேட்பாங்க. ஸோ வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். மேக்ஸுக்கான பிளேலிஸ்ட் லிங்க்கும் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பாருங்கள். இதுக்கப்புறம் போடுற எல்லா மாடலுமே அதிலேயே உங்களுக்கு கவர் ஆயிரும். கொடுத்துருக்க ஒவ்வொரு கணக்குமே ஒவ்வொரு மாடல் தான். ஸோ ஒரு கணக்கை கூட விடாமல் எல்லாமே நீங்கள் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு புரியும். டெலிகிராம் வாட்ஸ்அப் குரூப்பில் இன்னும் நீங்கள் ஜாயின் பண்ணலாம், ஜாயின் பண்ணிக்கோங்க. அதுக்கான லிங்க்கும் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. தனி வட்டி விகிதத்தில் ரூபாய் முப்பதாயிரம் ஆண்டுக்கு ஆறு சதவீதம் வட்டியில் நான்கு ஆண்டுகள் முடிவில் கொடுக்கும் தனி வட்டி என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. தனி வட்டிக்கான ஃபார்முலா என்னென்னா பிஎன்ஆர் பை ஹண்ட்ரட். இல்லை எஸ்ஐனா என்னென்னா தனி வட்டி, பினா அசல், என்னன்னா ஆண்டுகள், ஆறுனா வட்டி வீதம். இப்போ அசல் எவ்வளோ கொடுத்துருக்காங்கன்னு பாருங்கள், முப்பதாயிரம் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இதுதான் அசல். பி வந்து முப்பதாயிரம். அடுத்தது ஆறு சதவீதம் வட்டி வீதம் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இந்த சதவீதத்தில் கொடுத்தாலே அது வந்து ஆறு தான். ஆறு வந்து ஆறு. அடுத்தது நான்கு ஆண்டுகள் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. எண்ணு வந்து நாலு. இப்போ என்ன கேட்டிருக்காங்கன்னா தனி வட்டி எவ்வளவு அப்படின்னு தான் கேட்டிருக்காங்க. இந்த ஃபார்முலாவில் அப்படியே அப்ளை பண்ணுங்கள். எஸ்ஐ ஈக்குவல் டு பி வந்து முப்பதாயிரம் into R into N by நூறு. இந்த ரெண்டு ஜீரோக்கு இந்த ரெண்டு ஜீரோ கேன்சல் ஆயிரும். இப்போ எல்லாத்தையும் பெருக்கிக்கோங்க. முந்நூறு இன்ட்டு ஆறு நாங்க இருபத்தி நாலு, நான் மூணு பன்னெண்டு, மிச்சம் ஒன்று, மூணு ரெண்டு ஆறு ஒன்று ஏழு, ரெண்டு ஜீரோ. இதுக்கான வட்டி என்னென்னா ஏழாயிரத்தி இரநூறு. The answer option வந்து சி. அடுத்த மாடல் தனி வட்டியில் ரூபாய் முப்பதாயிரம் ஆண்டுகளுக்கு ஆறு சதவீதம் வட்டியில் நான்கு ஆண்டுகள் ஆறு மாத முடிவில் கொடுக்கும் தனி வட்டி என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. போன மாடலில் வந்து இதில் ஆண்டுகள் வந்து நான்கு ஆண்டுகள் அது மட்டும் தான் கொடுத்துருந்தாங்க. இதில் ஆண்டுகளும் கொடுத்து மாதங்களும் சேர்த்து கொடுத்துருக்காங்க. இது எப்படி போடுறதுன்னு பார்க்கலாம். அதே மாதிரி அசல் எவ்வளோ கொடுத்துருக்காங்கன்னா முப்பதாயிரம் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அடுத்தது ஆண்டு எவ்வளோ கொடுத்துருக்காங்கன்னு பாருங்கள். நான்கு ஆண்டுகள் ஆறு மாதம் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. எண்ணு வந்து நான்கு ஆண்டுகள் ஆறு மாதம். அடுத்தது வட்டி வீதம் வந்து ஆறு வந்து ஆறு சதவீதம் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. என்ன கேட்டிருக்காங்கன்னா தனி வட்டி என்ன அப்படின்னு தான் கேட்டிருக்காங்க.
மாதமாக கொடுத்துருந்தாலும் அதை வந்து நம்ம ஆண்டுகளாக தான் மாற்றணும். இப்போ இந்த ஆறு மாதத்தை வந்து எப்படி ஆண்டுகளாக மாற்றணும்னா ஒரு வருஷத்துக்கு பன்னெண்டு மாதம். இப்போ பன்னெண்டால் நம்ம டிவைட் பண்ணோம். எதை டிவைட் பண்ணோம்னா ஆறு டிவைட் பண்ணோம். பன்னெண்டால் ஆறு டிவைட் பண்ணிங்கன்னா ஓராறு ஆறு, ஈராறு பன்னெண்டு. இப்போ ஆறு மாதம் வந்து ஒன்று பை ரெண்டு வருடமாக மாறிடுச்சு. அதாவது அரை வருடம். ஏற்கனவே வந்து நான்கு ஆண்டுகள் இருக்குது. இதோட ஒன்று பை ரெண்டையும் சேர்த்துக்கோங்க. இது கலப்பு பின்னத்தில் இருக்குது. இதை பின்னமாக மாற்றணும். அப்போ பெருக்கிக்கோங்க. நாலு ரெண்டு எட்டு, எட்டு ஒன்று ஒன்பது, ஒன்பது பை ரெண்டு. எண்ணு வந்து என்னென்னா ஒன்பது பை ரெண்டு. என்ன பண்ணியிருக்கோம்னா கொடுத்துருக்கிறது வந்து நான்கு ஆண்டுகள் ஆறு மாதம் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. நம்ம மாதங்களில் கொடுத்துருந்தாலும் அதை வந்து ஆண்டுகளாக தான் மாற்றணும். மாதத்தை ஆண்டாக மாற்றணும்னா என்ன பண்ணணும்னா பன்னெண்டால் டிவைட் பண்ணணும். ஆறை பன்னெண்டால் டிவைட் பண்ணிங்கன்னா ஒன்று பை ரெண்டு வருது. அதாவது அரை வருடம் அப்படின்றது வருது. ஏற்கனவே நாலு வருடம் கொடுத்துருக்காங்க. இதோட சேர்த்திங்கன்னா நாலரை வருடம் அப்படின்றது வரும். இது கலப்பு பின்னத்தில் இருக்குது, பின்னமாக மாற்றிக்கணும். ஸ்ட்ரெயிட்டாக அப்படியே நீங்கள் பெருக்கிடக்கூடாது. நாலு ரெண்டையும் பெருக்கினீங்கன்னா எட்டு, எட்டு ஒன்று ஒன்பது, ஒன்பது பை ரெண்டு. இப்போ எப்பயும் போல் ஃபார்முலாவில் அப்ளை பண்ணுங்கள். வட்டிக்கான ஃபார்முலா என்ன? பிஎன்ஆர் பை ஹண்ட்ரட். பி வந்து முப்பதாயிரம் இன்ட்டு ஆர் வந்து ஆறு இன்ட்டு என் வந்து ஒன்பது பை ரெண்டு பை ஹண்ட்ரட். இந்த ரெண்டு ஜீரோக்கு இந்த ரெண்டு ஜீரோ கேன்சல் ஆயிரும். ரெண்டால் ஓ ரெண்டு ரெண்டு, மூவி ரெண்டு ஆறு, பேலன்ஸ் இருக்க எல்லாத்தையும் பெருக்கிக்கோங்க. மும்மூணு ஒன்பது, தொள்ளாயிரம் இன்ட்டு ஒன்பது, ஒம்பது ஒம்பது எண்பத்தி ஒன்று. வட்டி வந்து எட்டாயிரத்தி நூறு. ஆப்ஷன் வந்து டி. அடுத்த மாடல் அசல் ரூபாய் நானூற்றி ஐம்பது, தனி வட்டி ரூபாய் எண்பத்தி ஒன்று, வட்டி வீதம் நாலு புள்ளி ஐந்து சதவீதம் எனில் காலம் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதாவது எண் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஃபார்முலா என்ன? S I equal to P N R by hundred. இல்லை வட்டி கொடுத்துட்டாங்களான்னு பாருங்க. வட்டி வந்து எண்பத்தி ஒன்று அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அடுத்தது அசல் கொடுத்துருக்காங்க நானூற்றி ஐம்பதுன்னு இன்ட்டு எண்ணு தான் என்னன்னு கேட்டிருக்காங்க. இதை அப்படியே வச்சுக்கலாம். ஆறு எவ்வளோ கொடுத்துருக்காங்க? நாலு புள்ளி அஞ்சு அப்படின்னு கொடுத்துருக்காங்க பை நூறு. இப்போ கேன்சல் பண்ண முடியலன்னா கேன்சல் பண்ணிக்கோங்க. இந்த ஒரு ஜீரோக்கு இந்த ஒரு ஜீரோ கேன்சல் ஆயிரும். அஞ்சால் ஈரஞ்சு பத்து, ஒம்பது அஞ்சு நாற்பத்தி அஞ்சு. இந்த ரெண்டு வந்து ஈக்குவல்ட்டுக்கு இந்த சைடு போயிருச்சுன்னா பெருக்கலாக மாறிடும். எண்பத்தி ஒன்று இன்ட்டு ரெண்டு நூற்றி அறுபத்தி ரெண்டு ஈக்குவல் டு ஒம்பது இன்ட்டு என் இன்ட்டு நாலு புள்ளி அஞ்சு.
இதை ஒம்போதால் கேன்சல் பண்ணலாம். ஓர் ஒம்பது ஒம்பது, இதுலேயும் ஓர் ஒம்பது ஒம்பது, பேலன்ஸ் வந்து ஏழு இருக்கும். எட்டு ஒம்பது எழுபத்தி ரெண்டு, பதினெட்டு பை நாலு புள்ளி அஞ்சு. இந்த நாலு புள்ளி அஞ்சு வந்து ஈக்குவல்ட்டுக்கு இந்த சைடு வந்தால் பையில் வந்துடும். ஈக்குவல் டு என்னு. இப்போ கேன்சல் பண்ணுங்கள். இது ஒரு டைம் இருக்கும், இது வந்து நாலு டைம் இருக்கும். என் ஈக்குவல் டு நாலு, நான்கு ஆண்டுகள். ஆப்ஷன் வந்து டி the answer. எப்படி இதை நாலு வந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது தசமத்தில் இருக்குது. உங்களுக்கு ஸ்ட்ரைட்டாக அடிக்க முடியலன்னா பதினெட்டு பை நாலு புள்ளி அஞ்சு அப்படின்னு இருக்குது. இது தசமத்தில் இருந்துச்சுன்னா எத்தனை ஸ்தானம் தள்ளி புள்ளி இருக்குது அப்படின்னு பாருங்கள். ஒரு ஸ்தானம் தள்ளி தான் புள்ளி இருக்குது. இப்போ ஒரு ஸ்தானம் தள்ளி புள்ளி இருந்துச்சுன்னா கீழேயும் பத்தால் பெருக்கிக்கணும், மேலேயும் பத்தால் பெருக்கிக்கணும். இதே ரெண்டு ஸ்தானம் தள்ளி புள்ளி இருந்துச்சுன்னா நூறால் பெருக்கிக்கணும். இல்லை ஒரு ஸ்தானம் தள்ளி தான் இருக்குது, அதனால் கீழேயும் மேலேயும் பத்தால் பெருக்கிக்கிறோம். இப்போ பெருக்கிக்கோங்க. பதினெட்டு இன்ட்டு பத்து நூற்றி எண்பது. நாலு புள்ளி அஞ்சை பத்தால் பெருக்கினீங்கன்னா நாற்பத்தி அஞ்சாக மாறிடும். இது ஏன் பத்தால் பெருக்கிறோம்னா தசமஸ்தானம் இல்லாமல் இருக்கிறதுக்கு. இப்போ கேன்சல் பண்ணுங்கள். அஞ்சால் ஒம்பது அஞ்சு நாற்பத்தஞ்சு, மூவஞ்சு பதினஞ்சு, மிச்சம் மூணு, ஆறு அஞ்சு முப்பது. இப்போ ஒம்போதால் ஓர் ஒம்பது ஒம்பது, நாலு ஒம்பது முப்பத்தி ஆறு. ஆன்சர் வந்து நான்கு ஆண்டுகள். ஒரு குறிப்பிட்ட அசல் தனிவட்டி முறையில் ஐந்தாண்டுகள் முடிவில் ரூபாய் ஆறாயிரத்தி ஐநூறாகவும் ஏழு ஆண்டுகள் முடிவில் ரூபாய் ஏழாயிரத்தி நூறாகவும் மாறினால் ஆண்டு வட்டி வீதம் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதாவது ஆறு என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. என்ன சொல்லியிருக்காங்கன்னு பாருங்க. அஞ்சு வருஷம் முடிவில் வந்து ரூபாய் ஆறாயிரத்தி ஐநூறாகவும் அதே ஏழு வருஷம் முடிவில் வந்து ரூபாய் ஏழாயிரத்தி நூறாகவும் மாறினால் வட்டி வீதம் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதில் அசல் என்னன்னு நமக்கு தெரியல, ஆண்டுகளும் சரியாக கொடுக்கல. இதில் அஞ்சு ஆண்டுகள்னு இருக்குது, ஏழு ஆண்டுகள்னு இருக்குது. அடுத்தது வட்டி என்னன்னு கொடுக்கல, ஆனால் வட்டி வீதம் மட்டும் என்னன்னு கேட்குறாங்க. இது எப்படி கண்டுபிடிக்கணும்னா ஃபஸ்ட்டு பாருங்கள், அஞ்சு வருஷம் முடிவில் ஆறாயிரத்தி ஐநூறு அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதாவது அசலும் வட்டியும் சேர்ந்து தான் இந்த ஆறாயிரத்தி ஐநூறு, அசலும் வட்டியும் சேர்ந்து ஆறாயிரத்தி ஐநூறுரூவா அப்படின்றது சொல்லிட்டாங்க. அடுத்தது பாருங்க, ஏழு வருஷம் முடிவில் வந்து ஏழாயிரத்தி நூறுரூவா அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்போ வட்டி போட்டிருக்காங்க. எத்தனை வருஷத்துக்கு வட்டி போட்டிருக்காங்கன்னா ரெண்டு வருஷத்துக்கு வட்டி போட்டிருக்காங்க. ரெண்டு வருஷத்துக்கு எவ்வளோ வட்டினா பாருங்க, ஏழாயிரத்தி நூறில் ஆறாயிரத்தி ஐநூறு போயிருச்சுன்னா ஆறுநூறுவா. இந்த ரெண்டு வருஷத்தில் வட்டி மட்டுமே ஆறுநூறுவா போட்டிருக்காங்க. இப்போ ஒரு வருஷத்துக்கு எவ்வளோ வட்டின்னு பாருங்க, முந்நூறுரூவா. ரெண்டு வருஷத்துக்கு ஆறுநூறுவானா ஒரு வருஷத்துக்கு முந்நூறுரூவா தான் வரும். இப்போ அடுத்தது என்ன பண்ணோம்னா சம்மில் ரெண்டு இதில் ஏதாச்சும் ஒன்று எடுத்துக்கிட்டால் போதும். அஞ்சு வருடங்களை வச்சு நீங்கள் ஆன்சர் கண்டுபிடிக்கிறீங்களா இல்லை ஏழு வருடங்களை வச்சு ஆன்சர் கண்டுபிடிக்கிறீங்களா அப்படின்றது நமக்கு முக்கியம். இல்லை ரெண்டில் எது வேணாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். நம்ம வந்து ஃபஸ்ட்டு இதை எடுத்துக்கலாம். அஞ்சு வருடம். ஒரு வருஷத்துக்கு வட்டி வந்து முந்நூறுவானா அஞ்சு வருஷத்துக்கு எவ்வளோ இருக்கும்? அஞ்சு இன்ட்டு முந்நூறு ஆயிரத்தி ஐநூறு. அப்போ வட்டி வந்து நம்ம கண்டுபிடிச்சிட்டோம். அதாவது ஃபஸ்ட்டு இதுக்கு வட்டி வந்து ஆயிரத்தி ஐநூறு. இப்போ அசல் என்னன்னு நமக்கு தெரியல, இது வந்து மொத்த தொகை, அதாவது ஏ தான் நமக்கு கொடுத்துருக்காங்க. இதில் அசலும் வட்டியும் சேர்ந்து தான் ஆறாயிரத்தி ஐநூறு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது பி ப்ளஸ் எஸ்ஐ இது ரெண்டு சேர்ந்து தான் ஆறாயிரத்தி ஐநூறுரூவா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதில் வட்டி நமக்கு தெரிஞ்சிருச்சு, எஸ்ஐ வந்து தெரிஞ்சிருச்சு ஆயிரத்தி ஐநூறுன்னு. இப்போ அப்ளை பண்ணுங்கள், ஆயிரத்தி ஐநூறு ஈக்குவல் டு ஆறாயிரத்தி ஐநூறு. ஆயிரத்தி ஐநூறு அங்கிட்டு போயிருச்சுன்னா மைனஸாக மாறிடும். ஆறாயிரத்தி ஐநூறில் ஆயிரத்தி ஐநூறு போயிருச்சுன்னா ஐயாயிரம். இப்போ அசல் வந்து ஐயாயிரம், எண்ணு வந்து ஆண்டுகள் வந்து ஐந்து அப்படின்றத அவங்களே கொடுத்துட்டாங்க. இப்போ ஆறு என்னன்னு கேட்டிருக்காங்க. இப்போ ஃபார்முலாவில் அப்ளை பண்ணிங்கன்னா ஆன்சர் வந்துடும். S I equal to P N R by hundred. அசல் வந்து ஐயாயிரம், எண்ணு வந்து ஐந்து, ஆறு தான் நம்ம கண்டுபிடிக்கணும் பை நூறு. வட்டி எவ்வளோ கொடுத்துருக்காங்க? ஆயிரத்தி ஐநூறு நம்ம கண்டுபிடிச்சோம். இப்போ கேன்சல் பண்ணிக்கோங்க. ரெண்டு ஜீரோக்கு இந்த ரெண்டு ஜீரோ கேன்சல் ஆயிரும், இந்த ஒரு ஜீரோக்கு இந்த ஒரு ஜீரோ கேன்சல் ஆயிரும். அஞ்சால் மூவஞ்சு பதினஞ்சு ஜீரோ, திருப்பி அஞ்சால் ஆறு அஞ்சு முப்பது. இப்போ ஆறு வந்து எவ்வளோ? ஆறு சதவீதம். இதான் ஆன்சர். ஆப்ஷன் வந்து ஏ. இப்போ ஐந்து ஆண்டுகளை வச்சு தான் நம்ம ஆன்சர் கண்டுபிடிச்சோம். இதே நீங்கள் ஏழு ஆண்டுகளை வச்சு கூட நீங்கள் ஆன்சர் கண்டுபிடிக்கலாம். அது எப்படின்றது பார்க்கலாம். இதோட ஆன்சர் முடிஞ்சிருச்சு. உங்களுக்கு புரிகிற மாதிரி சொல்லணும் தான் ஐந்து ஆண்டுகளை வச்சும் ஆன்சர் கண்டுபிடிக்கலாம், ஏழு ஆண்டுகளை வச்சும் ஆன்சர் கண்டுபிடிக்கலாம். இப்போ ஏழு ஆண்டுகளை வச்சு எப்படி ஆன்சர் வர வைக்கிறது அப்படின்றது பார்க்கலாம். அதே மாதிரியே ஒரு வருஷத்துக்கு எவ்வளோ வட்டின்னு கண்டுபிடிச்சோம், முந்நூறுரூவா அப்படின்றது கண்டுபிடிச்சோம். இப்போ எத்தனை ஆண்டுகள் அப்படின்றது பாருங்கள், ஏழு ஆண்டுகளை வச்சு தான் இப்போ ஆன்சர் கண்டுபிடிக்க போகிறோம். அப்போ ஏழால் பெருக்கிக்கோங்க. ஏன்னா ஒரு வருஷத்துக்கு முந்நூறுவானா ஏழு வருஷத்துக்கு எவ்வளோ வட்டி அப்படின்றது நமக்கு தெரியணும். ரெண்டாயிரத்தி நூறுரூவா. அப்போ வட்டி வந்து ரெண்டாயிரத்தி நூறுரூவா. அடுத்தது அசல் எவ்வளோ அப்படின்றது நமக்கு தெரியணும். இது மொத்த தொகை தான் அப்படின்னு நம்ம சொல்லிட்டோம். இப்போ அசல் கண்டுபிடிக்கணும்னா இந்த மொத்த தொகையிலேருந்து வட்டியை வந்து மைனஸ் பண்ணணும். அதாவது அசலுக்கு ஃபார்முலா என்னன்னா A equal to P plus S I, இதுதான் ஃபார்முலாவே. இந்த மொத்த தொகை எவ்வளோ கொடுத்துருக்காங்கன்னா ஏழாயிரத்தி நூறுரூவா அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அசல் தான் நமக்கு தேவை. ப்ளஸ் வட்டி எவ்வளோ கண்டுபிடிச்சிருக்கோம்னா ரெண்டாயிரத்தி நூறுரூவா அப்படின்றது கண்டுபிடிச்சிருக்கோம். அசல் தான் நமக்கு தேவை. இதை அப்படியே வச்சுக்கோங்க. ஏழாயிரத்தி நூறில் இந்த ரெண்டாயிரத்தி நூறு அங்கிட்டு போயிருச்சுன்னா மைனஸாக மாறிடும். மைனஸ் பண்ணிங்கன்னா ஐயாயிரம் ரூபாய் வரும். இப்போ அசல் வந்து எவ்வளோன்னா ஐயாயிரம், எண்ணு வந்து என்னென்னா ஏழு. அடுத்தது வட்டி வீதம் தான் நம்ம கண்டுபிடிக்கணும். அதே மாதிரியே ஃபார்முலாவில் அப்ளை பண்ணுங்கள். S I equal to P N R by hundred.
எஸ்ஐ எவ்வளோ கண்டுபிடிச்சிருக்கோம்? ரெண்டாயிரத்தி நூறுன்னு. ஈக்குவல் டு அசல் வந்து ஐயாயிரம் இன்ட்டு எண் வந்து ஏழு, ஆறு தான் கண்டுபிடிக்கணும், பை நூறு. இந்த ரெண்டு ஜீரோக்கு இந்த ரெண்டு ஜீரோ கேன்சல் ஆயிரும், இந்த ஒரு ஜீரோக்கு இந்த ஒரு ஜீரோ கேன்சல் ஆயிரும். ஏழால் ஓரேழு ஏழு, மூவேழு இருபத்தி ஒன்று, ஜீரோ. திருப்பி அஞ்சால் ஓரஞ்சு அஞ்சு, ஆறு அஞ்சு முப்பது. ஆறோட வேல்யூ வந்து ஆறு சதவீதம். நீங்கள் எதை வச்சு கண்டுபிடிச்சாலுமே ஆன்சர் ஒன்றா தான் வரும். இந்த வீடியோ எவ்வளோ புரிஞ்சுன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் அடுத்த நாலு மாடல் பார்க்கலாம்.